உங்களால் ஒரு selfie யை எடுக்கும் போது இலவசமாக இந்த ஜோய் பீன் மோட்டார் சைக்கிள் வழங்கப்படும்.
ஒன்று ஒரு சிங்கரா 2000 ரூபா என்ன சொன்னால் நிறைய பொடியல்ல கிணவு பைக்காக இருக்குது பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது. KDX. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கி நிற்கிறோம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு வருடமும் யாழ்ப்பாணம் முத்தவெளி அரங்கத்தில், முத்தவெளி மைதானத்தில் சர்வதேச கண்காட்சின்னு சொல்லி ஒவ்வொரு வருடமும் தவறாமல் நடந்து கொண்டு வாரது. அந்த வகையில் இந்த வருடம், அதாவது 2026ஆம் ஆண்டுக்கான சர்வதேச கண்காட்சி இன்றைக்கு 23ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கிறது. அதைத்தான் பார்க்க போகிறோம். இங்கே எவ்வளவான, அதாவது பல கோடி பெறுமதியான பொருட்கள் இங்கே கொண்டு வந்து வச்சு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். பலதரப்பட்ட பொருட்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும், விற்பனைக்கு வந்திருக்கும். பல கோடி பெறுமதியான பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்கும். அனைத்தையுமே பார்க்க போகிறோம். எப்படியான பொருட்கள், என்ன வித்தியாசம் வித்தியாசமான, அதாவது இப்போ புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட ஐட்டங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கும். அனைத்தையும் இன்றைக்கு பார்க்க போகிறோம். மறக்காமல் புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுவாங்க. வாங்க போவோம். இன்றைக்கு மழை கோலமாக இருக்குது, மழை விட போகுது, மழை வரப்போகுது போல இருக்குது. பார்க்கலாம். அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போவோம். வெளி தோட்டம் இப்படி தான், அதாவது உள்ளுக்கு இருக்கிற அனைத்து கம்பெனியோட இதெல்லாம் கொடிகளாக இங்கே காட்சிப்படுத்தப்படுத்துக்கு. அப்படியே உள்ளுக்கு போய் பார்ப்போம். இதில் உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு 200 ரூபா டிக்கெட் பண்ணி கொண்டு தான் உள்ளுக்கு போகணும். இதில் டிக்கெட் எடுத்தோண்டு உள்ளுக்கு போய் பார்ப்போம். எப்படிப்பட்ட பொருட்கள், எவ்வளவு விசித்திரமான ஐட்டங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான முறையில் முன்னுக்கே எங்கெங்கே என்ன இருக்குன்னு சொல்லி நம்பர் அடிப்படையில் பாக்ஸுகள் எல்லாம் போட்டு அந்த வரைபடம் மாதிரி குறிச்சிருக்கணும். அந்த நம்பர்கள் எல்லாம் இங்கே இருக்குது. எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி முன்னுக்கே பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் டிக்கெட் நாங்கள் வேண்டியிருக்கோம். அப்படியே உள்ளுக்கு போய் டிக்கெட்டை காட்டிட்டு போவோம். உள்ள டிக்கெட்டை கொடுத்து அப்படியே நாங்கள் வந்த உடனே ஒரே சைட்டால் போவோம். இங்கே ஏன்னா குழப்பமாக இருக்கும். நான் இந்த பக்கத்தால் போவோம். நிறைய வாகனங்கள் இங்கே இருக்கு பாருங்க. வட்டாயிலிருந்து பலதரப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது. இதில் ஒரு ஆள் வாங்கி இருக்கிறார் போல, அவர்களுக்கு இதை கொடுக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வந்துட்டுது. நான் சொன்னேன் நான் ஆரம்பிக்க உள்ளுக்கு வர முதல்ல சொன்னால் மழை வரப்போகுது போல் இருக்குண்டு. அதே மாதிரி மழை வந்துட்டுது. பார்ப்போம் எப்படி எவ்வளோ நேரம் இந்த மழை இருக்க போகுதுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகப்படியான எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் நிறைய நிற்கிது பாருங்க. நல்ல புது புது மாடல் எல்லாம் வந்திருக்குது. அப்படியே இங்கால போனோம்னா இங்கால நிறைய வேன் எல்லாம் இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாங்கள் பார்க்கவே முடியாது. என்னென்னு சொன்னால் போன வருஷம் எல்லாம் சரியான தட்டுப்பாடு, அதாவது இறக்குமதி இல்லை. இந்த வருஷம் இறக்குமதி இருக்கிறபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வாகனமுமே இங்கே வந்திருக்குது. ஹயஸ் இங்கே பார்த்தா உழவு மிஷின்கள் அதிகமாக இருக்குது. உழவு மிஷின், அதோட ஏசி பஸ் இருக்குது. ஏசி பஸ்ஸுக்குள்ள உள்ளுக்கெல்லாம் போய் எல்லாம் நிறைய விளையாட்டுகள் காட்டி கொண்டிருக்கிறோம். என்ன யான்சன் உள்ளுக்கு என்ன மாதிரி 5 கோடியா? அப்போ வேண்டலாம் போல அங்கட விளங்கல வேண்டிட்டார் 5 கோடிக்கு. ஆ ஆ ஆ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் கார் ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. அதான் சொன்னேனே, போன வருஷம் காரெல்லாம் சரியான குறைவாக இருந்தால் இந்த வருஷம் அதிகப்படியான கார்கள் எல்லாம் வந்திருக்கு. சைன் ஐட்டங்கள் போல இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஏசி பஸ்ஸுகள் நிறைய இருக்குது. ஏசி பஸ் எல்லாம் இந்த பஸ்ஸெல்லாம் போன வருஷம் இல்லை. போன வருஷம் பெரிய வாகனங்கள் எதுவுமே இல்லை. இந்த வருஷம் தான் அதிகப்படியான வாகனங்கள் வந்திருக்கு. இதை மெலிவன் இதுக்குள்ளே உள்ளிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. வாசல்லே ஒரு பிஸ்கெட் ஒன்று தெரியணும். நன்றி.
எங்களிடத்திலே இந்த வளாகத்தில் மிட்டாய்க்கானுடைய வளாகம் இருக்கிறது.
டீ எல்லாம்
அவர்களிடத்திலே நீங்கள் மிட்டாய் டீ ஒன்று வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் விற்பனை செய்யக்கூடிய பணப்பெறுமதியை விட உங்களுக்கு 500 ரூபாய் விலைக்கம்மியை வழங்குகிறார்கள்.
பிஸ்கெட்டுகள் கொடுத்து கொண்டிருக்கணும். மெலிவன் டீ எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். இங்கே
அது மட்டுமல்லாமல் இலவசமாக அந்த மிட்டாய்களை அவர்கள் தயாரித்து உங்களிடத்திலே உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சுவைத்து பார்த்து வாங்க முடியும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. ஒரு 10,000 ரூபாயிலும்
இதில் பார்த்தீங்கன்னா அந்த கேம் இருக்குது பாருங்க. அந்த இது படபடந்து கலண்டு விழும் இயந்திர மாதிரி இருக்குது. அது எல்லாரும் விளையாடி கொண்டிருக்கணும். நல்ல விஷயம் உண்மையாகவே. இந்த மலைக்கும் இவ்வளோ பெரிய இது சுற்றி களைச்சி போய் வரவை டீ கொடுக்குறது நல்ல விஷயம். இது கொஞ்சம் பின்னுக்காக இருந்ததுன்னா களைச்சி போய் குடிக்கலாம். இது முன்னுக்கு இருந்தபடியாக குடிச்சிட்டு உஷாராக போய் இதுன்ற மாதிரி. இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஐட்டங்கள் ஏதோ இருக்குது வேண்டக்கூடிய மாதிரி. போசான்னு சொல்லி ஒரு ஐட்டம் ஏதோ கொடுத்து கொண்டிருக்கணும். என்ன இது என்னக்கா? அது சமபோசா, இது வேறு, அது வேறு, என்ன அது வேறு, இது வேறு. இது என்ன மாதிரியாக்கா?
எடுக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் போஷான்னு சொல்லி ஒரு ஸ்வீட். இல்லை எவ்வளவு வாகனங்கள் இங்கே இருக்கு பாருங்க. புது விதமான கார்கள் எல்லாம் வந்திருக்கு. இதில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரீச்சாவிலேருந்து தயாரிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கணும். அந்த வகையில் காடை முட்டை, கோழி முட்டை, அங்கே தயாரிக்கப்பட்ட டூஸ், கைக்கல இது பேப்பர், இறைச்சி, மீன் எல்லாமே இங்கே இருக்குது. இது ரீச்சாண்ட ஒரு ப்ராடக்ட் ஐட்டங்கள் இங்கே இருக்குது. இதுவும் ரீச்சாண்டு தான் போல இருக்கு. ரீச்சாண்ட ஐட்டங்கள்லாம் இதெல்லாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பலகைகளில் செய்யக்கூடிய கைவினை பொருட்கள், கீ செயின், எவ்வளோ ஐட்டங்கள் இங்கே இருக்குன்னு பாருங்க. நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான இதுகள் எல்லாம் இருக்குது. சிரட்டையில் செய்த சொப்டாக இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலக்கல்லுகள், அதாவது நிலத்துக்கு பதிக்கிற கல்லுகள் ஐட்டங்கள் எல்லாம் இங்கே கூடுதலாக இருக்குது.
போன்றவற்றை நீங்கள் எங்களிடம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றும் உங்கள் அலுவலகங்கள், பாடசாலைக்கு வேகமான, தரமான மற்றும் செலவு குறைந்த சாதனம் தொஷிபா ஸ்டுடியோ FSP 23 29A photocopy.
நாங்கள் நின்று கதைக்கக்கூடிய மாதிரி இருக்காங்க. நின்று ஒரு ஆளோட கதைச்சோம்னு சொன்னால் வீடியோ இந்த ஃபுல்லாக காட்ட முடியாது, நேரம் போதாமல் இருக்கும். அதால் நாங்கள் மேலோட்டமாக காட்டி கொண்டு போகிறோம். இங்கே என்ன ஐட்டங்கள் வந்திருக்குன்னு சொல்லி மேலோட்டமாக நாங்கள் காட்டி கொண்டு போகிறோம்.
இங்கே இப்பொழுது நாம் ஓவர் பிரைஸ் ஆக 1,55,000 ரூபாய்.
இங்கே பார்த்தீங்கன்னா கரும்பு மிஷின், ஜூஸ் போடுற கரும்பு ஜூஸ் போடுற மிஷின், கரும்பெல்லாம் வச்சு ஜூஸ் போட்டு காட்டி கொண்டு தான் இருக்கணும்.
வகை நறுக்கிய பங்கு 15 20.
வணக்கம், நான் அஃப்ரீட், பொபின் பிரைவேட் லிமிடெட் இருந்து.
மேடம்,
இதை பொறுத்தவரை இது எம்ப்ராய்டரி மெஷின். இது இண்டஸ்ட்ரியல் கிரேட் எம்ப்ராய்டரி மெஷின். நமக்கு தேவையானதை எம்ப்ராய்டரி பண்ணிக்கொள்ளலாம். நமக்கு தேவையான டிசைனை நாங்கள் கம்ப்யூட்டரில் ட்ரா பண்ணுறதுக்கு வேறு சாஃப்ட்வேர் ஒன்று இருக்குது. அது சம்மந்தமான ட்ரைனிங் ஒன்று நாங்கள் தருவோம். சாஃப்ட்வேரில் ட்ரா பண்ணி பென்ட்ரைவ் மூலமாக இன்சர்ட் பண்ணுறது மட்டும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையான கலர்ஸை செட் பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளீட் ஆக்கி வரும். இதுதான் தக்கக்கூடிய ப்ராசஸ். இந்த மெஷின் 11,98,000. இங்கே ஜெஃப்னா எக்ஸிபிஷனுக்காக 11,83,000 கொடுக்கும்.
இது கையால் செய்கிற போல அந்த நீட்டாக இருக்குமா?
கையால் செய்த பார்க்க நீட்னஸ் கூடுவார்.
கூடவா இருக்குமா?
இதில் இண்டஸ்ட்ரியல் ஃபில்லிங் ஒன்று இருக்குது.
ஆ
கையால் செய்த பார்க்க ஃபில்லிங் கூட. ஆரி ஒர்க் பண்ணக்கூடிய மிஷினரிஸும் இருக்குது.
ஆ
அது இங்கே கொண்டு வந்த இல்லை, பட் ஆரி ஒர்க் பண்ணக்கூடிய மிஷினரிஸும் இருக்குது. அது 35 லட்சம் மாதிரி போகும். என்னென்னு சொன்னோன்னா கல், பீட், சீக்வின் எல்லாம் அடிக்கக்கூடிய மிஷின்ஸ் இருக்குது.
சரி. பர்ஃப்யூம் ஐட்டங்கள் எல்லாம் இங்கே நிறைய இருக்குது. அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டே போவோம். முக்கியமான விஷயங்களை மட்டும் நாங்கள் கேட்டு கதைச்சு கொள்ளலாம். மற்றதில் எல்லாம் மேலோட்டமாக அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்புக்கள் அப்படியே இருக்குது. அதால் அடுத்தது இங்கெல்லாம் க்ரீம்கள், அதாவது ஃபேஷியல் அப்படிப்பட்ட ஐட்டங்களுக்கான பொருட்கள்லாம் இங்கே இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தலை ஷாம்புக்கள் இங்கே கூடுதலாக இருக்குது. தொதல் ஐட்டங்கள். சில சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நாங்கள் அவளோட கேட்டு தெரிஞ்சுள்ளோம். எல்லா இடத்தையும் போய் கதைச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு இது காணாது, வீடியோ போடுறதே காணாது. முகப்பருக்கள் அகற்ற மாதிரி அதுவும் ஃபேஷியல் தான், ஃபேஷியல் சம்மந்தப்பட்ட இதுதான் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் வெளிநாட்டு ஸ்வீட் ஐட்டங்கள் நிறைய இருக்குது. டேரி மில்க் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் வெளிநாட்டால் வரைக்கும் அந்த ஐட்டங்கள் எல்லாம் நாங்கள் கூடுதலாக பார்க்குறது அதுகள் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் சோயா சமபோசா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சமபோசாவுக்கான ஐட்டங்கள் விற்று கொண்டிருக்கணும்.
வணக்கம்.
என்ன ப்ராடக்ட்டுகள் நீங்கள்?
அதாவது என்னென்னா, நாங்கள் வந்து ஃபெட்ஃபோம்ன்ட்டு ஃபெட்ஃபோம் குரூப் உள்ள பெட்ரோ பேக்கேஜிங் எங்களோட ஜஃப்னால ஒரு பிரான்ச் ஒன்று இருக்குது. அந்த பிரான்ச்சில் பேப்பர் கப் ப்ராடக்ட்டை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கோம். எங்கள்கிட்ட வந்து பேப்பர் கப்ஸ், பிரிண்டட், அன்பிரிண்டட்ஸ் எல்லாமே இருக்குது. அதோட பிளாஸ்டிக் போத்தல் சம்மந்தமான ஃபுட் கிரேட் சர்டிஃபிகேட்டோட எங்கள்கிட்ட எல்லா வித சாமானமும் எடுக்கலாம்.
அழகான ஆபரணங்கள் நிறைய இருக்குது. கை செயினை பாருங்க, நல்ல பெண்டன் ஐட்டங்கள்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய துணி கடைகள்லாம் இருக்குது. அப்படியே நாங்கள் சுற்றி சுற்றி பார்ப்போம் எல்லா ஐட்டங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் ஐட்டங்கள், டிவி ஐட்டங்கள், அதாவது சிங்கர் ஷோரூமை கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணுற மிஷின்கள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி தண்ணி பைப்லைனிங் சாமான் முழுக்க இங்கே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சாப்பாடு பொதியல். இது என்ன மெட்டீரியல் என்ன இது? சாப்பாடு, அதாவது முழு முழு ஐட்டங்களும் இருக்குது சாப்பாடுகள் பேக் பண்ணுறதுக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாகனங்கள்லாம் கொடுத்தா பாருங்க, ஜீப் எல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்குது. கேடிஎக்ஸ் இருக்குது, வேன், கார், ஜீப், அப்படியே பார்த்தீங்கன்னா சொன்னாங்கல்ல ஜேசிபி ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. வாகனங்கள்லாம் இந்த முறை கூடுதலாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. போன வருஷம் காட்சிப்படுத்தப்படலைன்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த வருஷம் அதிக அளவாக காட்சிப்படுத்திருக்கணும் பாருங்க. ஜேசிபி ஐட்டங்கள் இருக்குது. அந்த ஓயில்கள் எல்லாம் கொடுக்குறதுக்கு, அதாவது வாகன ஓயில்கள் எல்லாம் இங்கே வச்சிருக்கணும் காட்சிப்படுத்துறதுக்காக. மக்குகள், கிளாஸ், கண்ணாடி கிளாஸ்கள், ஜேசிபி, பா எவ்வளோ ஒரு பெரிய பெரிய ஜேசிபி எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட தொழிற்சாலை எங்கே இருக்குதுன்னு சொல்லி?
எங்களோட தொழிற்சாலை வந்து கோப்பாயில இருக்குது.
கோபாயில் எவ்வளோ அக்கா?
கோப்பாய் இலகடிலேன்னு என்று கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில்
இது என்ன மாதிரி இந்த இதை ஆரம்பித்த நீங்கள் என்ன மாதிரி என்ன பிளான்? ஒரு பெரிய ஒரு பாரிய ஒரு வளர்ச்சியாக இருக்குது. நாங்கள் முந்தி பார்த்ததை விட இது இப்போ கொஞ்சம் இப்போ பாரிய வளர்ச்சியாக இருக்குது. இந்த வளர்ச்சியை பற்றி சொல்லுங்கள் அக்கா.
இது வந்து உண்மையிலேயே எங்களோட ஸ்டாஃபும் எங்களோட சாரோட ஐடியாக்களும் சேர்ந்ததான் இந்த கிராஃப்டர் தொழிற்சாலை. இதில் வந்து நாங்கள் நீங்கள் தர்ற டிசைனும் மற்றது நாங்கள் வந்து எங்களுக்கு என்னென்ன தேவை என்றதை பொறுத்து நாங்கள் அதை உருவாக்கி தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். அதனால தான் எங்களுக்கு இவ்வளவு பெருசாக வளர்ந்தது காரணம். எங்களோட கஸ்டமரும் ஒரு வகையில் அவையும் காரணம். ஏன்னா அவையும் புதுசு புதுசாக எங்களுக்கு கேட்கல, நாங்களும் அதை ஏற்ற மாதிரி புதுசு புதுசாக தயாரிக்கல எங்களோட விற்பனை தரமும் வந்து கூட வந்து எங்களுக்கு தேவை ஏற்படைகளை மெஷினரிஸும் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளுவோம்.
இது வெளிநாடுகளுக்கெல்லாம் அனுப்புகிறதா பார்சல்கள் என்ன மாதிரி?
ஓ, வெளிநாடுகளுக்கும் அனுப்பி கொள்கிறோம் நாங்கள்.
இதில் சும்மா ஒரு கீச்சைன், இந்த கீச்சைன் இந்த விலைகள் என்ன மாதிரியாக்கா?
கீச்சைன் வந்து ஒன்று 150 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
குறைஞ்சதா 150 ரூபாய் கொடுக்குறீங்க.
இதை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதுதான் டிசைன்ன்றது இல்லை, இதில் உங்களோட பேர் போடலாம், உங்களோட ஃபோட்டோஸுகள் கூட அடிச்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ எல்லாம் செய்யலாம். நான் சொல்கிற மாதிரியெல்லாம்.
லேசர் பிரிண்டில் தருவோம்.
ஓகே ஓகே ஓகே. நீங்கள் சிரட்டை மட்டும் இல்லை, எல்லா வேலைகளும் செய்கிறதா கூட?
எல்லா வேலையிலும் செய்வோம்.
சரி, ஓகே, நன்றி அக்கா.
வணக்கம் சார்.
இது என்ன, இதை பற்றி சொல்லுங்கண்ணா. ரீச்சாளர் வந்திருக்கிறீங்க அண்ணா, என்னென்ன பொருட்கள்?
நாங்கள் ரீச்சா பாக்கிலேருந்து வந்துருக்கோம். ரீச்சால எல்லா உற்பத்தியிலுமே இருக்குது.
அதாவது
நீங்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா சரி, மிஞ்சால பார்த்தீங்கன்னா சொன்னால் சோப் ஐட்டங்கள் வந்து நாவல் கோப்பி, மஷ்ரூம் கோப்பி, எல்லா சோப் ஐட்டம் வந்து இந்த ரேக்கில் இருக்குது. அப்படி எங்கால வந்தீங்கன்னா ரீச்சான பேக் ஐட்டங்கள் இருக்குது.
பேக்கெல்லாம் செய்து விற்கிறீங்க?
பேக் செய்கிற அதே மாதிரி இங்கால வந்து டிஷ்யூ ஐட்டங்கள், டாய்லெட் டிஷ்யூ, சேவை டிஷ்யூ எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இந்த ரச்சி முட்டை ஐட்டங்கள், ஃபார்ம் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்கு.
அங்கால அந்த ட்ரைக்கில் பார்த்தீங்களா இருந்தால் ரீச்சால செய்கிற வந்து இயற்கை பசலைகள், இயற்கை மருந்துகள் எல்லாம் வந்து அதில் இருக்குது.
ஆ ஆ
தேவையான பூச்சி ஒல்லியாக பாவிக்கலாம். அதே மாதிரி பசலை ஐட்டமாக பாவிக்கக்கூடிய திரவ பசலை, எல்லா பசலையும் இருக்குது. அதே மாதிரி வந்து அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கன்றுகள், பழ மரக்கன்றுகள், பூக்கன்றுகள் எல்லா இதுகளும் வந்து இருக்குது. அதே மாதிரி சீட்ஸ்கள் இருக்குது, விதைகள், அதே எல்லாமே ரீச்சாக வச்ச மாம்பழமும் கொய்யாப்பழம் தற்சமயம் இருக்குது.
ஆ இந்த இல்லை பழங்கள் எல்லாம் ரீச்சாயில் விளைய வச்ச பழங்கள். ஆ காளான்கள் எல்லாம் இருக்கா?
மற்ற காளான் இருக்குது, காளான் இருக்குது.
ஆ
அதே மாதிரி தென்னம்பிள்ளை, எல்லா வகையான மரக்கன்றுகள் எல்லாமே இருக்குது.
இந்த விலை நிலவரங்கள் என்ன மாதிரி? நான் வேறு இடங்கள்ல இருக்கிற மாதிரி விலையா இல்லை குறைவாக இருக்கும்?
எல்லாமே நார்மலான விலையெல்லாம் வெளியில் போகிற விலையோட விலை தான் வரும்.
வெளியில் போகிற விலை மாதிரி தான்.
நம்ம இதுகள் வந்து பழங்கள் வந்து எங்கட வந்து இயற்கையான முறையில் செய்யப்படுற இதுதானே.
ஆ ஆ
வெளியில் போன்றா முறையில் அதே விலை இங்கே நாங்களும் மிக மருந்துகள் எதுவுமே இருக்காது, கெமிக்கல் ஒன்றுமே இருக்காது.
மருந்துகள் அடிக்கப்படாத பழங்கள், சுத்தமான பழங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் அமைப்பு மாதிரியே அப்படியே இருக்குது. எஸ்லோன், இந்த எஸ்லோன் ஐட்டங்கள்லாம் இது இந்த ஆலயங்களுக்கு வைக்கலாம், வீடுகளுக்கு முன்னுக்கு வைக்கலாம். அழகான இது கூடுதலாக பார்த்தீங்கன்னா சம்பத் பேங்க் முன்னுக்கு இருக்குது இந்த தோட்டம் பாருங்க. எஸ்லோன் பைப் ஐட்டங்கள், பிவிசி பைப் குழாய்கள்.
புதுசாக இப்போ மிச்ச காலமாக செய்கிற பிவிசி ரூஃபிங். இது வந்து இப்போ வந்து இங்கே இந்த ஏரியாவுக்கு ஒரு கால்சியம், இப்போ அமானோவெல்லாம் இப்போ கால்சியத்தோட அப்போ இந்த உப்பு தண்ணியான காற்றுக்கு இத்து போகிற தன்மைலாம் கூட தானே. இது வந்து லைஃப், ஹெவி லைஃப் மிச்ச காலத்துக்கு பாவிக்கக்கூடியது. அதை தாண்டி இதை வந்து இப்போ தற்செயலாக பெரிய மரங்கள் இல்லை, சாதாரண வீட்டோட இருக்க சின்ன சின்ன தென்னை மரங்களில் தேங்காய் எல்லாம் விழுந்தாலும் உடையாத தானே அது.
உடையாதா?
இந்த இதில் வந்து இப்போ அந்த ஃப்ளெக்சிபிள் இந்த ஏறி கொஞ்சம் ஒரு வெஹிக்கிள் ஒரு ஒன்றும் ஆகாது.
ஏறி இருந்தா கூட உடையாதா?
ஒரு வெஹிக்கிள் கூட சின்ன வெஹிக்கிள் ஒன்று கூட ஏற்றி டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ கீடுதலாக அதை தாண்டி சோலார்லாம் போட்டுருவாங்க புதுசாக சோலார். இப்போ சோலார் போட்டுனா அமான அந்த ஆணி இருக்கிற இடத்துல இத்து போகுது கூடுதலான வீடுகள். இதுகள் வந்து இந்த பிவிசி தானே, இதுகள் வந்து இத்துக்கிற தன்மையில் எதையும் போட்டு ஒட்டி பாவிக்கலாம்.
வெக்க வந்து 70% வெக்க குறைவு. அமானோட ஒப்படையில் 70% வெக்க குறைவு. அது தவிர 20 to 22 அடி தனி ஷீட் எடுக்கலாம் ஒரு வீடுகளுக்கு. அப்போ கட் பீஸ் 4.5 அடியிலேருந்து 22 அடி மட்டும் தனி ஷீட். அப்போ அந்த ஒதுங்குற தன்மைகள் குறைவு.
ஓகே, இது விலைகள் என்ன மாதிரி?
விலைகள் சாதாரணமாக இப்படி தான். இப்போதைக்கு நாங்கள் கடைகளில் விற்கிற விலைகள் கடை இப்போ நாங்கள் இன்றைக்கி பிஸ்னஸ் செய்கிறது இல்லை. இப்போ ஒரு பர்ச்சேசிங் பண்ணி கடைகளுக்கு போனால் கடைகளுக்கு அந்த விலைகள் அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷல் ரேட் இப்போதைக்கு இப்போ ப்ரொமோஷன் ப்ரைஸ் ஒன்றெல்லாம் கொடுக்குறோம். அதை தாண்டி இதில் என்ன ஒரண்டி வந்து இந்த ஒரிஜினல் இது வந்து இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்கு ஏஎஸ் என்ற மெட்டீரியல். அப்படின்னா வெஹிக்கிள்கெல்லாம் அடிக்கிறது 5 வருஷத்துக்கு ஃபுல் லைஃப் இருக்குது. அப்படின்னா ஒரிஜினல் கலர் இருக்கும். கிட்டத்தட்ட சீட்டுக்கு 50 வருஷம் வரைக்கும் லைஃப் ஒன்று இருக்கும். இதுக்கு ஒரு 5 வருஷம் ஒரண்டி கொடுக்குறோம். கலர் வந்து மங்கா கொஞ்சம் கூட அந்த ஒரிஜினல் கலராக இருக்கும். போக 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 எந்த ஒரு வெஹிக்கிள் கூட கலர்கள் குறையுமே. இது ஒரிஜினல் கலராக 5 வருஷத்துக்கு இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
ஒரு 5 வருஷத்துக்கு இருக்கும். அதை தாண்டி இதில் இப்போ எஸ்லோன் ஒரண்டி இருக்கும். அப்படின்னா நாங்கள் எல்லா பிராண்ட் ஆக்களை தாண்டின 68 வருஷத்துக்கு மேலேயான ஒரு கம்பெனி ஒரண்டி இருக்குது. இப்போ புது புது கம்பெனிகள் வரும், கொஞ்ச நாளில் போயிடுவாங்க. இதுகள் வந்து கனகாலம். அப்போ கம்பெனியில் ஆக்களை பொறுத்து இல்லை, இது பிராண்டை பொறுத்து.
அப்படியே கனகாலமாக இருக்குது.
அது ஆக்கள் மாறினாலும் அந்த வழங்கக்கூடிய ஒரண்டி வந்து எந்த காலமும் இருக்கும். சரி, thank you.
சொன்னால் நிறைய பொடியல்ல கனவு பைக்காக இருக்குது பாருங்க. எல்லாமே இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் படங்களை பார்க்கவே அப்படி அந்த மாதிரி இருக்குது இந்த பைக்குகள் எல்லாம். இதெல்லாம் விற்க இல்லை, இந்த கடைக்கு விளம்பரமாக முன்னுக்கு வச்சிருக்காங்க.
வணக்கம். யாழ் வர்த்தக கண்காட்சியினூடாக இன்றைய தினம் இலங்கையில் மும்முரமாக விற்பனையாகி கொண்டிருக்கும் ஐமா மோட்டார் சைக்கிள். ஐமா எனும் போது இப்பொழுது ட்ரெண்டாக மாறிக்கொண்டிருக்கின்றது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள். அதில் மும்முரமாக விற்பனை பெறுகின்றது ஐமா ஸ்கூட்டர். தயவுசெய்து உங்களுக்கு ஒரு விசேஷமாக ஐமா மேவ்ரிக், இந்த ஐமா மேவ்ரிக் இன்றைய தினம் விசேஷ 50,000 இலவச, அதாவது இன்றைய விசேட கழிவு கிடைக்கப்படுகின்றது. அத்துடன் 1.5 வருடத்துக்கு பிறகு இரண்டாவது பேட்டரியும் இலவசமாக வழங்கப்படுகின்றது. இதன் பெயர் ஐமா. இது ஒரு சார்ஜுக்கு 115 கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் விசேஷமாக இந்த மோட்டார் சைக்கிள் மனா கூடுதலாக யாழ் மண்ணில் அதிகமாக விற்பனை ஆகின்றது. ஏனெனில் ஒரு சார்ஜுக்கு 145 கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்கின்றது ஐமா. அத்துடன் நிறைய விசேஷமான தன்மைகள் இந்த மோட்டார் சைக்கிள் காணப்படுகின்றன. நாங்கள் அடுத்த மோட்டார் சைக்கிளுக்கு போய் தனித்தனியாக பார்ப்போம். அத்துடன் விசேஷமாக இன்றைய தினத்தில் உங்களால் ஒரு செல்ஃபியை எடுக்கும் போது செல்ஃபியை எடுத்து எங்களது ஜெஃப்னா ட்ரேட் ஃபேர் என்ற பேஜினூடாகவும் ஐமா ஸ்ரீலங்கா என்ற பேஜினூடாகவும் அப்லோட் செய்யும் போது அதிகமாக லைக் வரும் நபருக்கு இலவசமாக இந்த ஜோய் பீன் மோட்டார் சைக்கிள் வழங்கப்படும்.
எவ்வளோ காலத்துக்குள்ள இந்த இது?
இன்றும், அதாவது இன்றைய தினம் 23ஆம் தேதி, 24ஆம் தேதி பின்னேரம் 4 மணி வரையும் தான் இந்த சலுகை.
வணக்கம் அண்ணே. நாங்கள் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி. இப்போ வந்து இந்த ரேட் ஃபேருக்கு வந்து எங்களோட பைக் டூ வீலர் வந்து இருக்குது. இதில் பஜாஜின் இது பெட்ரோல் பைக். அதை விட நாங்கள் டூ வீலர்லேயே இருக்குது, எலக்ட்ரிக் பைக்கும் இருக்குது எங்கள்கிட்ட, சிட்டாக்குன்னு சொல்லி அந்த பைக்கும் இங்கே பார்க்கலாம் நீங்கள். அதை விட எலக்ட்ரிக் த்ரீ வீலர் இருக்குது. மற்றது நாங்கள் பெட்ரோல் த்ரீ வீலரும் இருக்குது, அது ஆஃபீஸில் இருக்குது. நாங்கள் இந்த முறை புதுசாக நேரத்தான் லான்ச் பண்ணபடியாக இதை வந்து இங்கே வந்து மெயினாக விட்டுருக்கோம். வந்து எலக்ட்ரிக் த்ரீ வீலர் அது. அதை விட டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி தான் இந்த காரும் அங்கே இருக்குது. இதை விட பார்ட்ஸ், உங்களுக்கு தேவையான பார்ட்ஸ் வந்து பார்ட்ஸ், ஆயில் அந்த ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. இதை விட சர்வீஸ் ரிப்பேர் ஃபெசிலிட்டிக்காகவும் வந்து நிற்கணும் ஆக்கள். அப்போ இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியின் வாகனம் சம்பந்தமான விலையல் அல்லது வாகனம் அல்லது அதனுடைய பார்ட்ஸ் அல்லது சர்வீஸ் சம்பந்தமான டீட்டெயில்கள் தேவை தேவை தெரிஞ்சு கொள்ள வேணுமென்றாலும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அது சம்பந்தமான விலைகள் அதன் தகவல்களையும் தெரிஞ்சு கொள்ளலாம். வாகனத்தை நீங்கள் இங்கே வந்து நேராக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை விட உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் போது இப்போ பல்சர் 200 NS இருக்குது எங்கள்கிட்ட. பல்சர் 200 NS வந்து ஸ்ரீலங்காலேயே டிமாண்டான பைக். இப்போ என்னென்னு சொன்னால் தரமானதும் மற்றது இது இந்த குறைந்த விலைக்கும் 200 cc ஒரு இடமே இல்லை. பல்சர் 200 NS மட்டும்தான் இருக்குது நார்மலாக குறைந்த விலையில். இது வந்து 11,39,950 ரூபா பைக்கின் விலை. ஆனால் உங்களுக்கு 60,000 ரூபா டிஸ்கவுண்ட் போகுது. இப்போ நீங்கள் அது ரெடி கேஷுக்கு தான் இல்லை, ரெடி கேஷுக்கு எடுத்தானே லீஸுக்கு எடுத்தானே உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட்டே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதன் விலை வந்து 11,39,950 ரூபா. இதை விட CT 100 இருக்குது, பல்சர் N 160 premium bike இருக்குது, பல்சர் N 125 இருக்குது, பல்சர் 400 இருக்குது. பல்சர் 400 கொண்டு வந்துருக்கிறோம் இங்கே, பல்சர் 400 cc bike. அதை விட CT 100 பைக்கும் இருக்குது எங்கள்கிட்ட. இந்த பைக்குக்கெல்லாம் இப்போ 2 வருஷம் அல்லது 30,000 கிலோமீட்டர் மட்டும் வாரண்டியும் இருக்குது உங்களுக்கு. இன்ஜின் வாரண்டி, மற்ற மேனுஃபேக்சரால் வர பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு அந்த வாரண்டி கொடுத்து கொண்டு போகிறோம். இங்கேயே யாழ்ப்பாணத்திலேயே, யாழ்ப்பாணமோ யாழ்ப்பாணத்துக்கு வெளி மாவட்டமோ வேறு டிஸ்ட்ரிக்கோ உங்களுக்கு இலகுவாக சர்வீஸ் ரிப்பேர் அதுகளுக்கான சர்வீஸ் சென்டர், மற்றது பார்ட்ஸ் சென்டர், மற்றது சேல்ஸ் சென்டர், டீலர்ஸே சில டவுனுக்குள்ளே நிறைய பேர் இருக்கிறாங்க. இதை விட பார்ட்ஸ் உங்களுக்கு தேவையான இடத்துல எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி பஜாஜ் சம்மந்தமான பைக்குகளோ பார்ட்ஸ்களோ எடுத்துக்கொள்ளக்கூடிய. இது வந்து நேற்று தான் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியால் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறோம். இது வந்து எலக்ட்ரிக் த்ரீ வீலர், பஜாஜோட எலக்ட்ரிக் த்ரீ வீலர். இது வந்து உங்களுக்கு நார்மலாக 150 கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். ஒருக்கா சார்ஜ் போட்டிங்கன்னா 150 கிலோமீட்டர் உங்களுக்கு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இது 3 மணத்தியாலத்துலேருந்து 3.5 மணித்தியாலம் சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு 80% சார்ஜ் ஏற்றிக்கொள்ளலாம். 80% சார்ஜ் ஏற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். 3 தொடக்கம் 3.5 மணித்தியாலத்தில் உங்களுக்கு ஏற்றலாம். ஒரே தடவையில் 150 கிலோமீட்டர் பாவிக்கும். நார்மலாக இது இந்த வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்கன்னா 176 தான். ஆனால் உங்களோட இடங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட உயரங்கள், மலை நாடுகளுக்கு ஏற்ற மாதிரி அதில் கிலோமீட்டர் ரேஞ்சஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அவரேஜாக வந்து உங்களுக்கு 150 கிலோமீட்டர் இது வந்து பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து விலை வந்து டோட்டலாக 23,50,000 ரூபா. இதை விட உங்களுக்கு நாங்கள் 1 லட்சம் ரூபா, நீங்கள் லீஸில் எடுத்தால் 1 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். 1 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் வரும். நீங்கள் லீஸுக்கு எடுக்கிற முதல் 100 பேருக்கு மட்டும்தான் அந்த டிஸ்கவுண்ட் போகுது, எல்லாருக்கும் இல்லை. முதல் 100 பேருக்கும் உங்களுக்கு அந்த 1 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதன் விலை 23,50,000 ரூபா. அப்போ அதை நீங்கள் இங்கே நேற்று தான் லான்ச் பண்ணபடியாக நீங்கள் நேற்று வந்து இதை வந்து நேர்லேயே இங்கே வந்து பார்த்துக்கொள்ளலாம். மேலே தகவல் தேவையானாலும் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை த்ரீ வீலரும் எங்கிட்டையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நாங்கள் இப்போ இது புதிய வர வந்தபடியாக இதை மட்டும் இங்கே கொண்டு வந்து விட்டுருக்கிறோம். உங்களுக்கு எனி டைம் நாங்கள் பலாலி ரோட்டில் இலிப்பேர் சந்தில் இருக்குங்கிற company David Peiris motor company. நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா அந்த பெட்ரோல் த்ரீ வீலரையும் பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கே வந்தீங்கன்னா எலக்ட்ரிக் த்ரீ வீலர் ரெடியாக இருக்குது, உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த டிஸ்கவுண்ட் தேவையாண்டா நீங்கள் 100 பேரில் முதல் 100 பேரில் ஒரு ஆளாக மாறினீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த 1 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட்டை பெற்றுக்கொள்ளலாம்.
ஹாய் கைஸ், நான் விஜிதன் ஃப்ரம் நெக்ஸ்ட் எஜுகேஷன். நாங்கள் வந்து இங்கே ஜேஐடிஎஃப்ல இன்றைக்கி இருக்கிறோம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி ஞாயிறு வரைக்கும் இங்கே இருப்போம். எங்களோட என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட வந்து UK student visa consultancy. UK மட்டும் இல்லை, நாங்கள் UK, Canada, Australia and New Zealand வரைக்கும் செய்கிறோம். எங்கள்கிட்ட வந்து கன்சல்டேஷன் ஃபீ வந்து எங்கள்கிட்ட வந்து கன்சல்டேஷன் ஃபீ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். அதை விட நீங்கள் வந்து யூனிவர்சிட்டிக்கு பே பண்ணீங்கன்னா ஓகே இருக்கும். நீங்கள் எந்த கண்ட்ரி போகணும்னு சொன்னாலும் எங்கள்கிட்ட வந்து ப்ராசஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட ஐஎல்டிஎஸ் இல்லாமல் கூட யூகேக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இல்லாமலும் போகலாம்.
ஐடிஎல்ஸ் இல்லாமலாம் போகலாமா?
மினிமம் வந்து ஓ லெவல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
அவ்வளோ
மேக்ஸிமம் வந்து நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் மாஸ்டர்ஸ்க்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து ஐஎல்டிஎஸ்லாம் போகிறோன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஓ லெவல் இங்கிலீஷில் சி பாஸ் இருந்தான்னு சொன்னால் ஐஎல்டிஎஸும் தேவையில்லை. ஸோ உங்கள்கிட்ட ப்ரோசஸ் பண்ணுறேன்னு சொன்னால் எங்களோட கம்பெனி வந்து பலாலி ரோட்டில் கோண்டாவில் ஜங்ஷனில் இருக்குது. பீஸ் ஆர்ட் பில்டிங்கு மேலே இருக்குது. கார்கில்ஸ் ஃபுட் சிட்டிக்கு மேலே இருக்குது. வந்தாங்களும் மீட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. Thank you. யா.
முருகன் அந்த படம் பிரிண்ட் பண்ணி வந்து கொண்டிருக்கு. அடுத்தது முருகனும். வணக்கம் அண்ணா.
Banner machine.
ஆ Banner செய்தி
Banner machine. ඔව්.
பிரிண்டிங். என்ன பிரச்சனை சொன்னால் அவர் சிங்களம், நாங்கள் தமிழ், எங்களுக்கு தெரியாது. அதுதான் பெரிய பிரச்சனை இருக்குது. ஆனால் அழகான தமிழ் கடவுள் முருகனை பிரிண்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக கிருஷ்ணர் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தமிழா? சிங்களம், எல்லாமே சிங்களமா. வணக்கம் அண்ணா.
ஓ வணக்கம்.
சொல்லுங்க.
ஜேடிஎஃப்ல உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இதுதான் எங்களோட விட்கலர்.
ஆ
விட்கலர்ன்றது அதாவது இது ஒரு பேனர் மிஷின். இப்போ வளர்ந்து வர்ற எங்களோட பிஸ்னஸில் எங்களுக்கு கூட அட்வர்டைசிங் சம்மந்தமான இது ஒரு மெஷின் தான் இது. இதில் உங்களுக்கு தேவையான ஆர்ட் ஒர்க் எல்லாத்தையும் நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ഇതിൻ്റെ மேட் இது சைனா. ഇതിൻ്റെ டெக்னாலஜி ஜெர்மன் டெக்னாலஜி.
ஜெர்மனா?
ஓ, இந்த ஜெர்மன் டெக்னாலஜி இது. ഇതിൻ്റെ எங்களோட ஒரு இதுக்குரிய பிரதான இது இந்த ஃபேக்ட்ரி எங்களுக்கு இருக்குது கம்பாவில்.
ஆ.
இது அதாவது அசம்பிள் நாங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அசம்பிள் பண்ணி இதை நாங்கள் இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். எங்களுக்கு இங்கே ஒரு கிளை இருக்குது, RS3 holdings.
அதை இடத்துல
அது இங்கே இருக்குது. முலவ சந்தி, யூஎஸ் ஹோட்டலுக்கு போகிற வழியில் முலவ சந்தியில் இருக்குது.
இந்த விலைகள் என்ன மாதிரி?
இதுன்ற விலை என்ன, இப்போ நீங்கள் இன்றைக்கு நீங்கள் இதுக்கு இன்றைக்கு நல்ல ஒரு ஆஃபர் ஒன்றில் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு ஒரு 5 லேக்ஸை தந்துட்டு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு 8 மந்த்தில் உங்களுக்கு ஒரு கிரெடிட் பீரியட் ஒன்று தருவோம். இன்ட்ரெஸ்ட்டோ எந்த விதமான இதுவும் இல்லை, அதாவது வட்டி இல்லை. வட்டி இல்லாமல் நான் உங்களுக்கு அதாவது இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வர்த்தகர்களை கொஞ்சம் ஊக்குவிக்கிற மூலமாக தான் நாங்கள் இதை செய்து கொண்டு வரோம். இது நீங்கள் வெறும் 5 லட்சம் தந்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். இதுன்ற டோட்டல் காஸ்ட் 35 லட்சம்.
35 லட்சம்.
35 லட்சம்.
நன்றி. சிங்கர் ஆள் எல்லாம் வச்சுக்கிறது என்ன விலையண்ணா? ஒன்று ஒரு சிங்கர் ஆள் 2000 ரூபா அண்ணா. கட் பண்ணி எல்லாம் பீஸ் போட்டு தருவீங்க. இல்லை, ஒரு சிங்கரால் 2000 ரூபா. இது எங்கண்ணா இருக்குது உங்களோட கடை? இது இந்த கடை எங்கே இருக்குது? திறக்க இல்லையா? அப்போ சும்மா இதில் வச்சு இப்போ எங்களுக்கு நார்மலாக வேண்டோணுமெண்டா இங்கே வந்து இதில் பெற்றுக்கொள்ள முடியுமா? வேணா இது இந்த 3 நாள் கழிச்சு எங்களை வேண்டோணுமெண்டா இங்கே எடுக்கலாம். ஆ, இரணம் கிளிநொச்சி இரணம் மாடு. ஆ.